அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய முக்கிய 4 சம்பவங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கன்னிராசினியர்களுக்கு இந்த 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் மிதுனத்தில் குரு பகவானும் புதனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கன்னியில் குருவும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசிநாதன் பலம் பெற்றாலே அந்த ராசிக்கு ஒரு புதிய ஒளி கிடைத்துவிடும் என்று தாங்க சொல்ல வேண்டும். மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்களும் கூட ராசிநாதனுடைய பலத்தால் கட்டுப்படுத்தப்படுங்க. இதனால இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்ற முயற்சிகள் நல்லபடியாக அமையிருக்குது. உங்களுடைய வாழ்வை ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய பல சம்பவங்கள் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கன்னி ராசினியர்களுக்கு கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வருங்க. அதே போல கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை அடைத்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஆரோக்கிய குறைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதனால மருத்துவ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நேரம் தவறவிட வேண்டாம். தன குடும்ப அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் பார்ப்பதால பொருளாதார முன்னேற்றம் உண்டுங்க. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல வருமானம் நன்றாக இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்குங்க. 12இல் கேது இருப்பதால் தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் கவனக்குறைவால் ஏற்படலாம். ஏதோ ஒரு விஷயம் மனதில் வைத்து கொண்டு புழுங்க இருக்கீங்க, வெளியில் செல்ல முடியாது. தகுந்த நபர்களிடம் நீங்கள் உங்களுடைய மனதில் உள்ளதை பேசி ஆலோசனை பெறுவதன் மூலம் மன நிம்மதி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற வாரங்கள்ல ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகளுடைய கடுமை குறைய ஆரம்பிக்குது. குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல வருமானம் என்பது சிறிது உயர்வதாலும் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் உதவியாலும் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த வாரம் முழுவதுமே உங்கள் கைகளில் பணம் புரள இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசி அஷ்டமஸ்தானத்தில் குருவும் சனியும் இணைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படுவது தவிர்க்க முடியும். அதேபோல் இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்ப்பது அவசியங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருங்க. சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக இருவருக்கும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது, தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் ஏற்படாமல் இருக்குங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்தும் நடந்து கொள்வது அவசியம். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னி ராசினியர்களுக்கு அவசரம் வேண்டாங்க. தீர விசாரித்து அதன் பின் வரனை நிச்சயிப்பது நல்லது. தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கிரக நிலைகள் உணர்த்துதுங்க. இத்தகைய தருணங்கள்ல தான் கிரக நிலைகள் நமக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்த இருக்கு. கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் சுபபலம் பெற்று அனுகூலமாக சஞ்சரிப்பதால அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு ஊதிய உயர்வு ஒன்றையும் நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அன்றாட கடமைகளில் உங்களுடைய திறமையை மேலதிகாரிகளுக்கு எடுத்துக்காட்ட பல சந்தர்ப்பங்கள் உருவாக இருக்கு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது மனதிற்கு நிறைவை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பது உறுதி என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கன்னிராசியினருக்கு எதிர்பாராத பல சலுகைகள் கிடைக்க இருக்கு. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபகரமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவிற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்குதுங்க. தொழிலதிபர்கள் உற்பத்தி அளவோடு அதிகரித்து கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. அன்றாட விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்க இருக்கு. கடன்களை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல துணிந்து இறங்கலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலம் பிரசித்தி பெற்ற தொழில் நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. இத்தகைய கிரக நிலைகள் அரிய சந்தர்ப்பத்தை எடுத்துக்காட்டுது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தில் ஏற்பட்ட பின்னடைவுகள் இந்த வாரத்தில் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் மாறுகின்றாங்க. சென்ற வாரங்களில் நிதியுதவி செய்வதற்கு தயங்கிய வங்கி மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் இப்போது தாமாகவே உதவ முன் வருவாங்க. வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் காற்றுள்ள போதே தீற்றிக்கொள் என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு, அதனை நினைவில் கொள்ளுங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், செவ்வாய், சூரியன் மற்றும் சனி ஆகிய 4 கிரகங்களுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் மாறி மாறி வரும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற சமயோஜித அறிவும் ஆற்றலும் கிடைக்க இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இக்காலகட்டங்களில் ஏற்பட இருக்குதுங்க. இது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய சம்பவமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் கன்னி ராசிக்கு நாயகனாவார். படிப்பில் முன்னேற்றம் என்பது இந்த வாரம் முழுவதுமே நீடிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மனதில் தெளிவு பிறக்க இருக்கு. தேர்வுகள்ல எவ்வித குழப்பமின்றி விடையளிப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள்.
எவ்வித சஞ்சலமும் இல்லாமல் படிப்பில் கவனத்தை செலுத்தலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றத்தை நீங்கள் பெற இருக்கீங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய கடக ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது மிக நல்ல ஒரு கிரக சேர்க்கை என்றுதாங்க சொல்ல வேண்டும். வசதிகள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வயல் பணிகளில் பசுமை நிறைந்து மன மகிழ்ச்சி அளிக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்கு. இருந்தாலும் வயல் பணிகள் இரவு பகல் பாராது கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமும் இல்லை. அந்த அளவிற்கு உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைப்பது மட்டுமில்லாமல் இந்த பண வரவால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. அதே போல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது அல்லது பிள்ளைகளுடைய திருமணம், அவர்களுடைய வேலை அல்லது கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு இந்த பணத்தை செலவழித்து நீங்கள் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரமே இருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் குருவும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. அதிக உழைப்பு, குடும்பத்தில் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், கணவருடைய உடல் நலன் பற்றிய அச்சம் ஆகியவை நீங்கி மனதில் நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தன்வந்திரி சோஸ்திரத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.